இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீனாவுக்கு வந்து ஆர்டர் வந்த சந்தோஷத்தில் வந்து கறி வாங்கி சிக்கன் கடைக்கு வந்து செல்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா மலேசியா மாமாவின் கறிக்கடைன்னு சொல்லலாம். ஆனால் வந்து மீனாவை பார்த்த கறிக்கடைக்காரர் வந்து தலையில் துண்டை போட்டுட்டு மறைத்து கொள்கிறார். இதனால் மீனா அவரை வந்து அடையாளம் காணலை. இதை தொடர்ந்து வந்து வீட்டுக்கு வந்த மீனா பிரியாணி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதனை சாப்பிட முடியாமல் விஜயாவும் மனோஜும் வந்து கவலையில் இருக்கிறாங்க. ரோகிணி தனக்கு பசிக்குது சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்கிறார். விஜயாவும் வந்து இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளைக்கு வந்து விரதம் இருப்போமா என்று மனோஜிடம் வந்து கேட்க, வேணாம் சாமி குத்தமாயிரம், நாளைக்கு வந்து பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி விஜயாவை வந்து சமாதானப்படுத்துகிறார். அதன் பின்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வேலை செல்வதாக வந்து சொல்ல, நீயும் வந்து மீனாவும் கதைக்கிறது இல்லையே, பிறகு என்ன என்று விஜயா கேட்க, அதற்கு அது வேற இது வேற, சாப்பாடு தான் முக்கியம் என்று ஸ்ருதி வந்து பதிலடி கொடுக்கிறார். மறுபக்கம் வந்து வித்யா வீட்டிற்கு வந்த கறிக்கடைக்காரர் வந்து ரோஹிணியை வந்து அழைத்து நடந்த விஷயங்களை வந்து எல்லாம் சொல்கிறார். இதனால் வந்து உங்களுடைய கடையை வந்து வேறு இடத்திற்கு மாற்றுங்கள், அப்படி இல்லைன்னு சொன்னால் கடையை வந்து பூட்டி வைங்கள் என்று ரோஹிணி வந்து சொல்கிறார். இதை கேட்ட கறிக்கடைக்காரர் தன்னால் அப்படியெல்லாம் பண்ண முடியாது, தனது கஷ்டம் வந்து குடும்பம் உறவுகள் எல்லாம் வந்து இங்கே தான் உள்ளது, நீங்கள் வந்து மீனாவை வந்து இனி அந்த கடைக்கு வர விடாமல் பண்ணுங்கள், நான் வந்து மாட்டினால் நிச்சயம் உங்களோட பெயர் வந்தால் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதனால் வந்து ரோஹிணி என்ன செய்வதென்று தெரியாமல் சிரிக்கிறார். ஏன் சிரிக்கிறாய் என்று வித்யா கேட்க தனது நிலையை நினைத்து சிரிப்பதாக சொல்கிறார். அதன் பின்பு மீனா பெரிய தொழிலதிபராகணும் அப்படின்னு சொல்லி முத்து காரில் வரும்போது கதைத்து கொண்டிருந்து வந்ததோடு மீனாவின் வளர்ச்சிக்காக அவருக்கு வந்து பிஸ்னஸ் கார்டு வந்து அடித்து கொடுக்கிறார். இதனால் தான் உண்மையிலேயே வந்து நான் அதிர்ஷ்டசாலி என்று மீனா வந்து எமோஷனல் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.